ஹலோ ஆல், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஹெர்பல் மூலிகையினுடைய பெயர் வந்து காட்டுறேன் பாருங்கள், சக்தி சாரணை அப்படிங்கிற ஹெர்பல் மூலிகையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா இதுக்கு இன்னொரு பேர் வந்து சக்தி சாரணைன்னு சொல்லலாம், சத்தா சாரணை அப்படின்னு சொல்லலாம், இல்லை கொடி முன்னை, மூக்குத்தி கொடி அப்படின்னு பல பேர்கள் இதுக்கு இருக்குது, இந்த சக்தி சாரணையினுடைய இங்கிலீஷ் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Boerhavia Chinensis அப்படின்னு பேர். இது ஒரு கொடி வகை தாவரம். பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி படர்ந்து போகிறது பாருங்கள், கொடி மாதிரி படர்ந்து வளரும் இது. இது ஒரு கொடி வகையை சார்ந்தது. இந்த சக்தி சாரணை அப்படிங்கிறதுல பல வகை இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது சக்தி சாரணை மூலிகை. இந்த சாரணையில் பல வகைகள் இருக்குது. சீமை சாரணை, மூக்கிரட்டை, சாரணை கொடி, வட்டச்சாரணை, மிளகுச்சாரணை, வெண் சாரணை, மலைச்சாரணை, சுனைச்சாரணை அப்படின்னு பல வகைகள் இருக்குது. இது நார்மலாக எங்கே வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மழை காலத்தில் நல்லா வளரும். ஒரு செம்மண் மணல் தான் கலந்த ஒரு நிழல் பாங்கான இடத்துல தான் இது நல்லா வளரும். இவ்வளவு இது வந்து தரையில் வச்சா வளரும். 1 மீட்டர் அளவுக்கு கொடி படர்ந்து வளரும். பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ படர்ந்துருக்கு பாருங்க. 1 மீட்டர் அளவுக்கு இந்த கொடி படர்ந்து வளரும். இது எப்படி பரவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வேர் ஒன்று இருக்கும், ஆணி வேர்னு பேர். அந்த ஆணி வேர்லேருந்து தான் கிழங்கு வரும். அந்த கிழங்கு தான் நிறைய அதுவாக பெருக்கெடுக்கும். இதனுடைய இலையை காட்டுறேன், அதை வச்சு தான் நீங்கள் இந்த செடியை ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதை பாருங்கள், இதில் வளைவுகள் இருக்குது பார்த்தீங்களா? வளைவுகள் இருக்கும். அந்த இலையில பார்த்தீங்கன்னா வளைவுகள் தெரியும். ஒரு 6 வளைவுகள், மினிமம் 6 வளைவுகள் இருக்கும். அண்ட் இந்த இலை வந்து கூர்மையாக வந்து முடியும். இதுதான் இதனுடைய ஐடென்டிஃபிகேஷன் இந்த சக்தி சாரணை அப்படிங்கிறதுக்கு. இதில் பூக்கள் வந்து என்னோடதுல வந்து வயலட் கலரில் பூ பூத்துருக்கு. சில இதில் வந்து ரோஸ் கலரில் பூக்கும், இளஞ்சிவப்பில் பூக்கும், வெள்ளை நிற பூக்கள் பூக்கிறதும் இருக்குது, வெள்ளை சாரணையும் இருக்குது. பூவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு காய் வரும். இதெல்லாம் தான் இதுக்கு ஐடென்டிஃபிகேஷன். இந்த இலை வந்து இப்படி வளைவுகள் இருக்கும், நான் சொன்ன மாதிரி 6 வளைவுகள் இருக்கும். அந்த கூம்பாக வந்து முடியும். அண்ட் பூக்கள் வந்து பல கலர்களில், எனக்கு வந்து வயலட் கலர், அது மாதிரி வெள்ளை கலர் இருக்குது, இளஞ்சிவப்பு கலர் இருக்குது. பூக்கு கீழே காய் இருக்கும். அதாவது மலரடி காய் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். இதில் நான் சொன்னேன் இல்லையா, நிறைய வகைகள் இருக்குது. மிளகுச்சாரணை இருக்குது, மலைச்சாரணை இருக்குது, சுனைச்சாரணை இருக்குது. ஒவ்வொரு வகைக்கும் ஒரு சுவை உண்டு, ஒரு மருத்துவ குணம் உண்டு. இப்போது இந்த சக்தி சாரணை, இது வந்து சக்தி சாரணை நான் சொன்னேன், காட்டுறேன் பாருங்க, பேர் காட்டுறேன் உங்களுக்கு ஒரு வாட்டி. சக்தி சாரணை இதோட பேர். இந்த சக்தி சாரணையில் என்னெல்லாம் பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தா, உடலில் இருக்கிற வாயு பிரச்சனை எல்லாத்தையும் இது வந்து முறியடிச்சிரும். எந்த விதமான வாயு பிரச்சனையாக இருந்தாலும், அஜீரண கோளாறுனால வர வாயு பிரச்சனை, அஜீரண கோளாறுனால வர வாயு பிரச்சனை, அதுக்கப்புறம் பசினால் வர பசியின்மை, பெருங்குடலில் வர வாயு பிரச்சனை, நரம்பு மண்டலத்தில் இருக்கிற வாயு பிரச்சனை, மலக்கட்டில் இருக்கிற வாயு பிரச்சனை. சில சமயம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஊசி மாதிரி உடம்பு குத்தும், அந்த குத்துற மாதிரி இருக்கிற வாயு பிரச்சனை, அந்த மாதிரி எல்லா விதமான வாயு பிரச்சனைகளையும் ஓட விட விரட்டக்கூடியது இந்த சக்தி சாரணை. அதை தவிர வாயு பிரச்சனைக்கு மட்டும்தானா இது அப்படின்னு கேட்டால் இல்லை. இருமல், தோல் நோய்கள், ஆஸ்மா, மஞ்சக்காமாலை, கருப்பையில் இருக்கிற வாயு, கிட்னி ப்ராப்ளம்ஸ், பசியின்மையை போக்குறது, மந்தத்தன்மையை போக்குறது, புளிச்ச ஏப்பத்தை போக்குறது, இந்த மாதிரி பல வகையான யூசஸ் இந்த சக்தி சாரணை இலைக்கு இருக்குது. இந்த சக்தி சாரணையில் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த வேரையும் சாப்பிட்லாம், இலையும் சாப்பிட்லாம். இந்த வேரை வந்து ரெண்டு வகையாக நம்ம சாப்பிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேரை வந்து நம்ம எடுத்து சுடு தண்ணியில் போட்டு நம்ம அதை சாப்பிடும்போது, வேறு அப்படியே வெறுமனே சாப்பிடும்போது நம்மளுக்கு வாயுவெல்லாம் நீங்கி பசி ஏற்படும், மலச்சிக்கல் போகும், சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கும். இல்லை இந்த வேரோட சேர்த்து மிளகு, பூண்டு, பனை வெல்லம் இதெல்லாம் போட்டு அதை ஒரு சுண்டக்காய் அளவுக்கு அந்த இதை எடுத்து நம்ம சாப்பிடும்போது பசியின்மை போய் நம்மளுக்கு நல்ல பசி எடுக்கும், வாயுவெல்லாம் நீக்கும். இது எப்படி பரவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழங்கு நான் சொன்னேன் இல்லை, இதில் ஆணி வேர் இருக்கும், அதுலேருந்து கிழங்கு வரும். அந்த கிழங்கு மூலமாகவும் பரவும், விதை மூலமாகவும் பரவும். இதை தோல் நோய்களுக்கு இந்த இலையை அரைச்சி மேலே பத்தா போட்டால் தோல் நோய்கள் எல்லாமும் போகும். இதை இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை எடுத்து ஆஸ் யூஷுவல் கீரை கடைசல் பண்ண போகிறோம். எப்படி இதை முதல்ல ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம், அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ இந்த சக்தி சாரணையை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி இதை கீரை கடைசலாக பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? ஆஸ் யூஷுவல் நம்ம பாசிப்பருப்பை வந்து நம்ம நம்ம மஞ்சப்பொடியோடு சேர்த்து வேக போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அலம்பிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு அதை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துன்ட்டு, ஆஸ் யூஷுவல் நம்ம அரைச்சி விடுவோம் இல்லையா, வத்த மிளகா, ஜீரகம், தேங்காய் அதை அரைச்சி இந்த கீரை பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு கொதி விட்டதும் இறக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் பச்சை மிளகா, கடுகு, கருகப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் தாளித்து கொட்டினோன்னா இந்த கீரை கடைசல் ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி இதில் சத்துக்கள் வந்து எக்கச்சக்கங்க. ஒரு மந்தத்தன்மை, பசியின்மையே நம்மளுக்கு வந்து பசியின்மை மந்தத்தன்மையே நம்ம சாப்பிட்ற ஃபுட்ஸில் வர வாயுனால தான் ஏற்படுறது இல்லையா? ஸோ அந்த வாயு பிரச்சனை not only நம்ம குடலில் இருக்கிற வாயு பிரச்சனை மட்டும் இல்லை, மலச்சிக்கல், நம்ம நரம்பில் இருக்கிற வாயு பிரச்சனை, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வாயு, எல்லா டைப் ஆஃப் வாயு பிரச்சனையும் போக்கக்கூடிய தன்மை இந்த சக்தி சாரணைக்கு உண்டு. இருமல், ஆஸ்மா, மஞ்சக்காமாலை, தோல் நோய் எல்லாத்துக்குமே இது வந்து மருந்து. ரொம்ப ஈஸியாக வளரும், கொடி மாதிரி வளரும். ஸோ நீங்களும் இதெல்லாம் வளர்த்து ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு அப்படின்னு. இதை கட் பண்ணிட்டோன்னா இப்போ திரும்பி இதுலேருந்து நம்மளுக்கு வளரும். இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளவு கீரை கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த கீரையை தான் எடுத்து இன்றைக்கி நம்ம ஒரு கீரை கடைசல் பண்ணி சாப்பிட போகிறோம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ஆஸ் வெல் அஸ் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி ஈஸியாக ஒரு தொட்டியில் வளர்க்கலாம். வளர்த்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Happy gardening, healthy cooking, happy eating. Thank you.